அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண்.
அழிவு வராமல் காக்கும் ஆயுதம் அறிவு. எதிரியாலும் அழிக்க முடியாத அரணும் அது.
சென்ற இடத்தார் செலவிடா தீதொரி நன்றின் பாலுய்ப்பதறிவு.
தீய வழியில் மனம் போவதை தடுத்து தூய வழியில் தினம் போக வைப்பது அறிவு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
எப்பொருளை யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்ப்பொருளை அறிவது அறிவு.
என் பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு.
தெரிந்த கருத்துக்களை தெளிவாக கூறுவதும் தெரியாதவற்றை புரிந்து கொள்வதும் அறிவாகும்.
உலகந்தழீயதொட்பம் மலர்தலுங் கூம்பலுங் மில்லதறிவு.
நல்லவரின் நட்பை பெற்றுத் தருவதும் அறிவு. நட்பை கெடாமல் பாதுகாப்பதும் அறிவு.
எவ்வதுரைவதுலகம் உலகத்தோடொவ்வதுரைவதறிவு.
உலகத்தார் செல்லும் வழியே சிறந்த வழி. உலகத்தோடு ஒத்துச் செல்பவரே அறிவாளி.
அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர்.
வருவதை வருமுன் அறிந்தவர் அறிவுடையவர். அதை அறிவதற்கு அறியாதவர் அறிவில்லாதவர்.
அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில்.
அஞ்சுவதற்கு அஞ்சி நடப்பது அறிவுடைமை. அதற்கு அஞ்சாமல் நடப்பது அறியாமை.
எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய்.
நாளை வருவதை இன்றே அறிந்தவர்க்கு நடுக்கம் தரும் துன்பம் வருவது இல்லை.
அறிவுடையார் எல்லாமுடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர்.
அறிவுடையவர் எல்லாம் உடையவராவார். அறிவில்லாதவர் ஒன்றும் இல்லாதவராவார்.